நான் என் உரையில இதைத்தான் சொன்னேன். இந்த நாட்டின் இளம் தலைமுறையிடம் நேரடியாக பேசினேன். ட்ரோன்கள் போர்க்களத்தையே எப்படி மாற்றுது அப்படின்றத பற்றி கொஞ்சம் ஆழமாக பேசணும்னு நினச்சேன். ட்ரோன் எப்படி போரை மாற்றிருக்கு தெரியுமா? இதை பாருங்க. இது ஒரு DJI drone. இதுதான் பேட்டரி, லித்தியம் பாலிமர் பேட்டரி. இதோ 4 பிரஷ்லெஸ் மோட்டார்ஸ் இருக்குங்க. இது கேமரா. இவெல்லாம் சேரும்போது என்ன ஆகும் தெரியுமா? இதுக்கு FPV unit, அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன் வியூவை இணைக்கிறீங்கன்னா நேரடியாக மனிதர்கள் இதை இயக்க முடியும். இந்த ஒரு சின்ன ட்ரோன் முழு போர்க்களத்தையே மாத்திருச்சு. இவ்வளவு சிறிய பொருள் உக்ரைன் போர்க்களத்தில் டாங்கி, ஆர்ட்லரி, பெரிய ஆயுதங்கள் எல்லாம் பழமையானதாக மாத்திருச்சு. இது உண்மையில் ஒரு கமர்ஷியல் ப்ராடக்ட் தான். இதை DJI அப்படின்ற ஒரு சீன தொழிற்சாலை தயாரிக்குது. இது உண்மையில் ஒரு விளையாட்டு சாமான். ஆனால் இதில் உள்ள மோட்டார் தொழில்நுட்பம், உயர்தரமான ஆப்டிக்ஸ், டெலிகம்யூனிகேஷன் சாதனங்கள் இவையெல்லாம் சேர்த்துனா இதை ஒரு போர்க்கலன் மாதிரி நம்ம பயன்படுத்த முடியுது. முந்தைய காலங்களில் வான்படை எப்போவுமே 10,000 அடி மேலிருந்து செயல்பட்டு இருந்தது. நிலத்தில் போராடுற ஒரு குழுவிற்கு வான்படை உதவி வேணும் அப்படின்னா முன்னாடியே அழைப்பு விடுக்கணும், விமானம் அனுப்பணும். அது பெருசாக இருக்கும், ரொம்ப செலவாகும். ஆனால் இப்போ என்னாச்சு? வான்படை நேரடியாக போர்க்களத்துக்குள்ளே வந்துருச்சு. ஒரு சிறிய படைத்தளமே தனியாக ஒரு வான்படையை வச்சிருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதை வச்சு எதிரிகளை தாக்கலாம், களத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீங்கள் ஒரு ட்ரோன் அனுப்பிட்டா எல்லா தகவல்களையும் கண்காணிக்கலாம். ஒவ்வொரு போர்க்குழுவும் தனியாக ட்ரோன் அனுப்பி தாக்கும் அளவிற்கு இப்போ நிலைமை மாறிடுச்சு. இது போர்க்களத்தை பற்றி பார்க்கும் முறையே மாத்திருச்சு. அதோடு கைனட்டிக் எரிசக்தி பயன்படுத்துவது மிக அதிகமாக பயன் தரக்கூடியதாக மாறியிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் எலக்ட்ரிக் மோட்டார், பேட்டரி மற்றும் ஆப்டிக்ஸ் இணைப்பு தான். நம்ம துப்பாக்கி, குண்டு, ஏவுகணை எல்லாம் வரலாற்று சிறப்புமிக்க ஆயுதங்களாக மாறிடும். சிறிய கடல் கப்பல் அல்லது நீர்மூழ்கி கப்பலில் இதை பொருத்திட்டா பெரிய போர்க்கப்பல்களை தகர்க்க முடியும். இதில் உள்ள கேமரா, தொடர்பு அமைப்பு கடலின் முழு படத்தையும் காட்டிடும். மோட்டார், ஆப்டிக்ஸ், பேட்டரி சேர்ந்து மிகச்சிறிய எதிரிகளை அடிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் இருந்தது அப்படின்னு வச்சுப்போம். அது இப்போ முழுசா பாதுகாப்பில்லாத ஒரு நிலைக்கு மாறிடுச்சு. ஏன்னா அது ஒரே இடத்துல நிற்கும், இலக்கா மாறிடும். அமெரிக்க கடற்படை குழுக்கள் தங்களை பாதுகாக்கணும். ஆனால் சாதாரண ஏர்கிராஃப்ட் கேரியர் போன்றவை ட்ரோன்கள் அடங்கிய கடல் சூழ்நிலையில வாழ முடியாது. அதுக்கு முக்கிய காரணம் உயர்தர ஆப்டிக்ஸ் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்பு போர்க்களத்தையும் கடலையும் முழுக்க முழுக்க வேறு கோணத்தில் பார்க்க உதவுது. எலக்ட்ரிக் மோட்டாரின் உதவியால் மிகச்சரியாக இலக்குகளை அடைய முடியுது. அதிக சக்தியை குறித்த இடத்துல வெடிக்க வைக்க முடியுது. எது முக்கியமானது, எங்கு தாக்க வேண்டும் அப்படிங்கிறத கணிக்க முடியுது. இது போர்க்களத்துல மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இத்தகைய ஒரு அமைப்பை நாம் உருவாக்கணும். எலக்ட்ரிக் மோட்டார் தயாரிப்புல நிபுணத்துவம் தேவை. உயர்தர ஆப்டிக்ஸ் உருவாக்க நம்மிடம் திறன் இருக்கணும். பேட்டரி தொழில்நுட்பத்துல நம்ம நாமளே வளர்த்துக்கணும். இந்த மூன்றும் சேர்ந்து தான் இன்னும் வரும் அனைத்தையும் எலக்ட்ரிக் வாகனங்கள், ரோபோட்டுகள், ட்ரோன்கள், நீர்மூழ்கி கப்பல், சின்ன குழந்தைகள் விளையாடக்கூடிய பொம்மை, போர் அனைத்தையும் கட்டுப்படுத்த போகுது. ஆனா வேதனை என்னன்னா நாம இதுல எங்கேயுமே இல்லை. இதுதான் எலக்ட்ரிக் வாகனங்களுடைய மையமா இருக்க போகுது. இதுதான் எல்லா ரோபோட்டுகள், ட்ரோன்கள், நீர்மூழ்கி கப்பல் ஆகியவற்றுடைய முக்கிய அம்சமா இருக்கும். இது விளையாட்டு பொருள்களிலிருந்தும் போர்க்களத்திலிருந்தும் தொடங்கி எல்லாத்துலேயும் பிரதானமா இடம் பிடிக்க போகுது. ஆனா ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா இதுல எங்கேயுமே நாம இல்லை. இதுக்குள்ள இருக்கக்கூடிய எந்த ஒரு பகுதியையும் நாம உருவாக்கல. இது எப்படி உருவாக்கப்படுது அப்படிங்கிறதே நமக்கு புரியல. அதிலும் முக்கியமா உயர்தர ஆப்டிக்ஸ் தயாரிக்க நாம எந்த விதமான ஈடுபாடும் காட்டல. இதை உருவாக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப அமைப்பு எங்க இருக்கு அப்படிங்கிறதே நமக்கு புரியல. என்னோட உரையினுடைய முக்கிய நோக்கமே இதை விளக்குவது தான். உண்மையில இதை உருவாக்குறது தொழில்துறை கையில தான் இருக்கு. எல்லா செயற்கை நுண்ணறிவுகளும் இதை பயன்படுத்தியே செயல்படுது. எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்லணும்னா, இது தயாரிக்கப்படும் போது அதுக்கு ஏற்றவாறு செயற்கை நுண்ணறிவு உத்தரவுகள் தரப்படும். இதை பயன்படுத்தும் விதத்தையும் ஏஐ தான் தீர்மானிக்கும். சிலர் பேசுவதை கேட்கும்போது பிரதமர் வந்து நாம ஏஐல முதலிடம் பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. இது முழுக்க பொய்யான பேச்சு. ஏன்னா உங்ககிட்ட ஒரு தொழிற்சாலை நெட்வொர்க் இல்லை அப்படின்னா நீங்க ஏஐல முதலிடம் பிடிக்க முடியாது. குறைஞ்சபட்சம் நீங்க பெரிய அளவிலான யூசர் டேட்டாக்களை வச்சிருக்கணும். ஆனா இந்தியா தன்னோட யூசர் டேட்டாக்களை பெரிய பன்னாட்டு நிறுவனங்களுக்கு வழங்கிடுச்சு. அதே சமயம் உற்பத்தி துறையில நம்மிடம் எந்த விதமான ஆதிக்கமும் இல்லை. அதனால தான் நான் என் உரையில சொன்னது, நம்ம வேறுபட்ட முறையில நகர வேணும். இல்லைன்னா ஏஐ உற்பத்தி, தொழில்நுட்ப வளர்ச்சி எதுலேயும் நம்மிடம் எந்த கட்டுப்பாடும் இருக்காது. இது ஏன் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது தெரியுமா? இது ஒரு ஏவுகணை செல்ல முடியாத இடத்துக்கு போக முடியும். ஒரு துப்பாக்கி போக முடியாத இடத்துக்கு இதனால் போக முடியும். இது மனிதர்களை விரட்ட முடியும், மறையறதுக்கும் முடியும், காட்டுக்குள்ள புகுந்து பல விஷயங்களை செய்ய முடியும். மற்ற எத்தனை ஆயுதங்களாலும் செய்ய முடியாத விஷயங்களை இதனால செய்ய முடியும். அதனால தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இது ஒரு புதிய தொழில் புரட்சியின் தொடக்கம். பயணிக்கும் முறையே முற்றிலும் மாறிட்டு இருக்கு. உண்மையில இது அனைத்தையும் மாற்ற போகுது. நான் என்ன விரும்புறேன்னா, ஆயிரக்கணக்கான இளம் இந்தியர்கள் இதை ஆழமா புரிஞ்சுக்கணும். மேலும் ஆயிரக்கணக்கானவங்க இதை முழுமையா புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து ஆயிரக்கணக்கானவங்க இதை ஆதிக்கம் செலுத்தும் அளவுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போதுதான் நாம ஒரு தொழில் தளத்தை உருவாக்க முடியும். முந்தைய தொழில் வளர்ச்சி இன்டர்னல் கம்பஷன் எந்திரத்தை கைப்பற்றுறதுல இருந்தது. முந்தைய தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது இன்டர்னல் கம்பஷன் என்ஜினை எப்படி மாஸ்டர் பண்றது அப்படிங்கிறதுல இருந்தது. ஆனா இப்ப நம்ம பல்வேறு விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். ஆனா இதுல எந்த கவனமும் இல்லை. நான் இந்தியர்களின் கற்பனையை இந்த ட்ரோன் போல பறக்க செய்ய விரும்புறேன். போர்னா என்ன? அது கைனடிக் ஃபோர்ஸ், அதாவது உந்து சக்தியின் விநியோகத்தை பற்றியது. உந்து சக்தி உயிர்களை அழிக்குது. எப்படி அதை பயன்படுத்தி எதிரியை அழிக்கிறோம் அப்படிங்கிறது தான் போர். இந்த ட்ரோன் போர்க்களத்துல உந்து சக்தியினோட அந்த இயக்கத்தையே முழுசா மாத்திடுச்சு. எடுத்துக்காட்டா ஒன்று சொல்றேன் பாருங்களேன். இதை ஒரு துப்பாக்கி தோட்டாவோட ஒப்பிட்டு பாருங்க. தோட்டா நேராக போக முடியும். ஆனா இது மேல கீழே, இடது பக்கம் வலது பக்கம், பின்னோக்கி முன்னோக்கின்னு எல்லா திசையிலையும் போக முடியும். அது மட்டும் இல்லாம ஒரே இடத்துல அதை நிற்கவும் முடியும். ஒரு டேங்க் ஷெல்லோட நீங்கள் இதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது நேராக தான் போகும். ஏவுகணையை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏவுகணையை நீங்கள் கொஞ்சம் இயக்கலாம், ஆனால் அது நடுவில் நிற்காதுல்ல. அதனால இது உண்மையிலேயே ஒரு புரட்சி. நான் என் அமெரிக்க நண்பர்கள்ட்ட அடிக்கடி சொல்றது என்னன்னா, இது இராணுவத்திலிருந்து வந்ததில்லை. ஆனால் அமெரிக்க ட்ரோன்கள் எல்லாம் இராணுவத்திலிருந்து வருது. ஆனால் இது ஒரு விளையாட்டு தொழிற்சாலையிலிருந்து வந்திருக்கு, இது ஒரு வணிக தளத்திலிருந்து வந்திருக்கு. அதுதான் இதோட சக்தி. ஏன்னா கீழிருந்து மேலே வளர்ந்தா அதிக புதிய கண்டுபிடிப்புகளை நம்மளால் உருவாக்க முடியும். ஸோ இந்த பிரஷ்லெஸ் மோட்டாரை ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரிமோட் கண்ட்ரோல் பிளேனில் பார்த்தேன். இது எனக்கு ஒரு 30-40 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு. முன்னாடியெல்லாம் இது ஒரு சின்ன மிஷின் மூலமாக இயக்கப்பட்டது. கட்டமைப்பதற்கும் இயக்குறதற்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் உண்மையான கண்டுபிடிப்பு பிரஷ்லெஸ் மோட்டாரும் அதன் பிறகு வந்த சிறிய சக்தி வாய்ந்த பேட்டரிகளும் தான். முதல்ல பார்த்தோம்னா பேட்டரியெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், மோட்டாரோட செயல்திறன் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ அவை மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கு. ரெண்டும் ஒன்னோட ஒன்று இணைந்து செயல்படுது. இதுதான் உண்மையான தொழில்நுட்ப திருப்பு முனை. நாம இந்தியாவோட இதை தயாரிக்க முடியும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஒரு அம்பானி அல்லது ஒரு அதானி டிஃபென்ஸ் இதை தயாரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க பண்றது வெறும் அசம்பிளி தான். இதை உருவாக்கக்கூடிய ஒரு தொழில்துறை நெட்வொர்க் எதுன்னே புரியாம வெறும் ஒரு நிறுவனத்தை கொண்டு இதை செய்ய முடியாது. இதற்கு தேவையான தொழில்நுட்ப நெட்வொர்க் அமைப்பை நாம உருவாக்கணும். இதை உருவாக்கும் உற்பத்தி தளத்தை நாமே உருவாக்குனாதான் நாம தொழில்நுட்பத்துல முன்னணியில் இருப்போம். எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, இந்த ட்ரோன் எந்த ஒரு கேமராவும் இல்லாம போர்க்களத்துல யூஸே இல்லை. அதனால ஒரு கேமரா, ஒரு மோட்டார், ஒரு பேட்டரியோட சேர்த்து எல்லா அம்சங்களும் ஒன்னா சேர்ந்தாதான் இது பயனுள்ளதா இருக்கும். இப்போ அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. உண்மையில அவங்க இதை பூர்ணமா அமைக்கக்கூடிய ஒரு தொழில்துறை அமைப்பை அவங்க கிட்ட இல்லை. அதை செய்யவும் முடியாதுன்றதையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ அவங்களுடைய வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு கட்டத்துல இதை அவங்களால செய்ய முடியும் அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனா நம்மளால உருவாக்க முடியும். நம்ம கிட்ட பொறியியல் திறன் இருக்கு. அதை பெரிய அளவில் நம்ம கொண்டு வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு யுக்தியை நம்ம எடுத்துட்டு வந்து இதை நம்ம மாஸ்டர் பண்றோமோ இல்லையோ, இருக்கிறவங்க கூட நம்ம கம்பீட் பண்ணலாம்ல. ஸோ இதை தான் நான் என்னோட உரைகளில் சொல்ல முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன்.